Siragadikka Aasai சீரியல்ல இனி episode ல மனோஜை எல்லாருமே விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் மனோஜை நிக்க வச்சு பொறுமையா கேள்வி கேட்கறாங்க. ஆனா மனோஜ் மறுபடியும் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுக்கலாம்னு இருந்தேன் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்றதுனால எல்லாருக்குமே பயங்கரமா கோபம் வருது. அதுக்கப்புறம் ஏன் ராகினி உனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம ராகினியும் அதே டைலாக்கையே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நானும் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லலாம்னு இருந்தேன் ஆ அப்படின்னு அவங்களும் அதே டைலாக்கையே சொல்றாங்க. இதனால எல்லாருக்குமே பயங்கரமா கோவம் வருது. கடைசியா அண்ணாமலை ராகி ரோகிணியையும் மனோஜையும் கூப்பிட்டு உட்கார வச்சு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலை கிட்டயும் நம்ம மனோஜ் அதே வார்த்தையை சொல்லவும் அண்ணாமலைக்கே கோவம் வந்து மனோஜை விரட்டி விரட்டி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒழுங்கு மரியாதையா எங்களோட காசெல்லாம் அனுப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே வேற வழியே இல்லாம ரோகிணியே மனோஜோட போனை எடுத்து எல்லாருக்குமே இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பணத்தை போட்டு விட்டுறாங்க. ஸோ கடைசியா வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயா கிட்ட பத்தாயிரம் ரூபா முன்னாடியே கொடுத்ததுனால விஜயாவுக்கு மட்டும் பதினஞ்சாயிரம் நம்ம மனோஜ் போட்டு விட்டுருக்கிறாப்புல. இது என்ன கதை, ஏன் அம்மாவுக்கு மட்டும் கம்மியா போடுற அப்படின்னு கேட்க, நான் அம்மாவுக்கு நைட்டே பத்தாயிரம் கொடுத்துட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு போயிடுறாப்புல. இப்ப விஜயா மாட்டிக்கிட்டாங்க இல்லையா, மனோஜ் உனக்கு பத்தாயிரம் கொடுத்த விஷயத்த ஏன் சொல்லலான்னு அண்ணாமலை கேட்க, நான் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுக்க சொல்லலாம்னு இருந்தேன்னு மா விஜயாவும் சொல்ல எல்லாருக்குமே பயங்கர கடுப்பாயி அங்கிருந்தே போயிடுறாங்க. கடைசியா எல்லாத்துக்கிட்டையும் மனோஜ் அடி வாங்கினது தான் மிச்சம். ஸோ இதுக்கப்புறம் இங்க வந்து டான்ஸ் கிளாஸை காமிக்கிறாங்க. நம்ம விஜயா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப விஜயோட ஃப்ரெண்டு பார்வதி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீனா கிட்ட பூ கேட்டு ஆர்டர் போட்டிருப்பாங்களாட்டுக்கு. மீனாவும் பூ எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து மழை வர்ற மாதிரி இருக்கு, மொட்டை மாடியில துணியெல்லாம் காயுது, கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு போமான்னு சொல்ல நம்ம மீனாவும் அந்த துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து பெட்ரூம்ல போட்டுட்டு அவங்க மாட்டுக்கு கிளம்புறாங்க. அப்ப புடவை விற்கிறதுக்காக புடவை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்ப புடவைக்கு காசு கொடுக்கறதுக்காக அந்த காசை எடுத்துக்கிட்டு வா பார்வதி அப்படின்னு விஜயா சொல்ல, அந்த நேரம் போய் பீரோவில் தேட பணத்தை காணோம். ஸோ பணத்தை காணோம். அப்பதான் மீனாவும் வந்துட்டு போறாங்க. ஸோ இப்போ நம்ம விஜயா வாண்டடா நம்ம மீனாவை தான் சந்தேகப்பட போறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.